காப்பியங்கள் வரிசையில் கந்தபுராணத்தை நாம் பார்க்கலாம். கந்தபுராணம் என்பது முருகனுடைய வரலாற்றை கூறும் நூல். முருகனுடைய தோற்றம், சூரபன்மனை வென்று தேவர்களை சிறைமீட்டது, வள்ளி தேவயானை என்ற இரண்டு பெண்களை காதலித்து மணைந்தது போன்ற வரலாற்றை கூறக்கூடிய நூல் இந்நூல். இந்நூலை இயற்றியவர் காஞ்சி குமரக்கோட்டத்தில் குருக்களாக இருந்த கச்சியப்ப சிவாச்சாரியர். கச்சியப்ப முனிவர் என்பவர் வேறானவர். அவர் கவிராட்சத கச்சியப்ப முனிவர். இவர் கச்சியப்ப சிவாச்சாரியர், கந்தபுராணத்தை எழுதியவர். முருகப்பெருமானே கச்சியப்ப சிவாச்சாரியருக்கு திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் என்று அடியெடுத்து கொடுத்தாராம். இந்த திகட சக்கர என்ற வார்த்தைக்கு புணர்ச்சி விதி புலவர்கள் இவர் இவரிடம் கேட்டபோது இவருக்காக முருகனே வீரசோழியம் என்ற ஒரு இலக்கண நூலை படைத்ததாக புராணம் கூறுகிறது. கம்பராமாயணத்துக்கு போட்டியாக எழுதப்பட்ட நூல். கம்பராமாயணம் வைணவ இலக்கியம், இது ஒரு சைவ இலக்கியம். இது ஒரு வழிநூல். வடமொழியில் உள்ள ஸ்கந்தபுராணம் சிவசங்கர சங்கீதம் என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட நூல். முருகப்பெருமானுடைய வரலாற்றை ஆறு காண்டங்களில் பத்தாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தாறு விருத்தப்பூக்களால் பேசுகிறது. இப்போ கம்பராமாயணமும் இதே போல தான் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பாடல்களில் பாடல்களால் ஆக்கப்பட்ட நூல் தான் அதுவும். அதுவும் ஆறு காண்டங்கள் தான். கிட்டத்தட்ட ஒரே அளவான நூலாக இது இரண்டும் இருக்கிறது. கந்த புராணத்துடைய ஏழாவது காண்டம் கோனேரியப்ப நாவலரால் பதினெட்டாம் நூற்றாண்டில் தான் எழுதப்பட்டிருக்கிறது. கம்பராமாயணத்துடைய ஏழாவது காண்டமான உத்தரகாண்டம் ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். அதே போல் கந்தபுராணத்துடைய ஏழாவது காண்டம் கோனேரியப்ப நாவலரால் பதினெட்டாம் நூற்றாண்டு தான் எழுதப்பட்டிருக்கிறது. இந்நூலாசிரியர் கச்சையப்பராகிய சிவாச்சாரியர் புராண நன்னாயகம் என்று பாராட்டப்படுபவர். புராணத்தினுடைய நன்னாயகம் என்று பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர். இந்நூல் சீவக சிந்தாமணியைப் போல ஆண்மை பெருநடையுடன் விளங்குகிறது என்பர் காசு பிள்ளை. அவர் மிக சிறந்த ஒரு ஆராய்ச்சியாளர். அதே போல் கம்பராமாயணம் மாணிக்கம் என்றால் கந்தபுராணம் நல்ல வேலைப்பாட்டுடன் இழைக்கப்பட்ட மாணிக்கம், இதன் நடை முக்கணி போன்றது என்று மிகுதியும் புகழ்வார் பரிதிமாற் கலைஞர். இவ்வளவு சிறந்த நூலாக இருக்கக்கூடிய கந்தபுராணத்தை நான் மிகவும் குறிப்பாக சொல்லியிருக்கின்றேன். இதை மேலும் படித்து தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.